Hi all, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை அரைச்சி விட்ட சாம்பார்னு சொல்லலாம், மசாலா சாம்பார்னு சொல்லலாம். ரொம்ப குயிக்காக easy யாக செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி, தோசை, ரைஸ்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முதல்ல அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இந்த பருப்பு நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி வச்சுடுங்க. நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 பழுத்த தக்காளியை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஹாஃப் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4 வரமிளகா சேர்த்துருக்கேன். இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க, இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு இது லேசாக ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்க பருப்பு அளவுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னமும் ஸ்பைஸே வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரைக்கப் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருக விடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா மணமான ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 2 பச்சை மிளகாவை இது போல் கீரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதி வரணும். ஒரு 3 நிமிஷம் போல் இது மிதமான தீயில கொதிக்க வச்சிங்கன்னா கொஞ்சமாக இது போல் சுண்டி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ நம்ம நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதி வரட்டும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் ரைஸ்க்கும் இது சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி டிஃபனுக்கு இந்த சாம்பார் தான் செய்வீங்க. இப்போ நல்லா கொதி வந்து தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு நிமிஷத்துக்கு இது கொதி வந்த பிறகு நம்ம அடுத்ததாக கடலை மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சமாக கொதி வந்த பிறகு கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான சாம்பார் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. மசாலா சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் வைக்கிற மாதிரி டிஃபன் சாம்பார் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.